Welcome to Kutrala Saaral invention YouTube channel. வாஸ்து பகுதி 417. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் கேட்ட முக்கியமான ஒரு கேள்வி. இது முன்னாடி ஒரு பகுதியிலையும் பார்த்துருக்கோம். ஸோ இது என்னென்னா, எங்கள் வீடு வடக்கு பார்த்த வீடு, சரியா? வடக்கு பார்த்த வீட்டில் அதன் பின் தென்மேற்கு மூலையில் போர் உள்ளது, அது இருக்கலாமா அப்படின்னு கேள்வி. ஸோ இப்போது இந்த கேள்விக்கு ரெண்டு அர்த்தத்தை நம்ம உருவாக்கலாம். ஒன்று, நம்ம வீட்டுக்கு பின்னால் தென்மேற்கு மூலையில் ஒரு போர் இருக்கிறது, இல்லைன்னா வீட்டுக்கு பின்னால் இன்னொருத்தர் இடத்துல அதே தென்மேற்கு மூலையில் ஒரு போர் இருக்கிறது, சரியா? இதை வந்து பார்த்தோம்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஸோ இப்போ இது ஒரு பிளாட்டு, சரியா? இது ஒரு பிளாட்டு. ஸோ வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடு தான் நம்மளுக்கு கேள்வி கேட்டவங்க வீடுன்னு வச்சுக்கிடுவோம், சரியா? இந்த வீட்டுக்கு தென்மேற்கு மூலை கன்னி அப்படிங்கிறது இந்த முக்கு, சரிதானா? இப்போ இந்த வீட்டுக்கு பின்னால் ஒரு போர்வெல் இருக்குது, வீட்டுக்கு பின்புறம் போர்வெல் இருக்குது அப்படின்னா அது இருக்கலாமா அப்படின்னா, அப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க, இருக்கலாமா? போர்வெல் வந்து எங்கேனாலும் இருக்கலாம், சரியா? இந்த இடத்துல தான் இப்போ வாஸ்து முறைப்படி ஈசானிய பகுதியில் தான் இருக்கணும். அதாவது போர் போட்டாச்சுன்னா அந்த இடம் தாழ்ந்துட்டுன்னு அர்த்தம் ஆகாது, சரியா? தண்ணீருங்கிறது நிலத்துக்கு அடியில் எங்கேயும் இருக்கும். எங்கெல்லாம் ஊற்று போகுதோ பாறைக்கு அடியில் அங்கெல்லாம் இருக்கும் தண்ணி. அதனால் தயவு செய்து இந்த ஈசானிய பகுதியில் தான் போர் போடணும்னு சொல்கிறாங்கன்னு போடாதீங்க, சரியா? அது வாஸ்து முறையில் போர் பாயிண்ட் கிடச்சதுன்னா போடுங்க, சரியா? போர் அந்த நீரோட்டம் வந்து உங்களுக்கு ஈசானிய பகுதியில் தான் கிடச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக போடுங்க. இல்லை எனக்கு அக்னி மூலையில் கிடச்சிருக்கு, வாயு மூலையில் கிடச்சிருக்கு, கன்னி மூலையில் கிடச்சிருக்குனாலும் எங்கே கிடச்சிருக்கோ அங்கே போடுங்க போர். அப்போ தான் தண்ணி வரும். தண்ணி இல்லாத இடத்துல கொண்டு போய் போர் போட்டால் தண்ணி வராது, கரெக்டு தானே? இதை வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கிடணும். இது வந்து எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. அது ஏன் அந்த இடம் தாழ்ந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க, இந்த இடம் உயர்ந்து இருக்கணும் அப்படின்னா சயின்டிஃபிக்காக நம்ம அதை தான் பேசியிருக்கோம்.
தாழ்ந்து இருக்கிற இடம் வந்து அந்த பருவ காலங்களில் வந்து உயர்ந்த இடம் வந்து பாதுகாத்துக்கிடும், தாழ்ந்த இடத்த உயர்ந்த இடம் பாதுகாத்துக்கிடும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் தாழ்ந்த பகுதி உயர்ந்த பகுதின்னு பிரித்து சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிடுறாங்க, அப்போது ஈசானிய பகுதியில் நீர் இருக்கணும், அப்போ தண்ணீர் தொட்டி எல்லாம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அமைச்சிக்கிறாங்க. இப்போ அந்த தண்ணீர் தொட்டி வேறு இடத்துல இருந்தால் பிரச்சனை வருமா அப்படின்னா ஒன்றும் வராது, அப்படி ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி தான் போரும், அதே மாதிரி தான் போர்வெல்லும். ஈசானிய பகுதியில் தான் கட்டாயம் ரூல்ஸ் 100% அமைக்கணும்னு எந்த ரூல்ஸும் சொல்லலை. சரியா? எந்த சாஸ்திரத்துலேயும் அப்படி இல்லை. அப்போது வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கா அப்படின்னா அது வந்து ஒவ்வொரு ஆதர்ஸ் ஒவ்வொரு விதமாக எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ 10 புக்கு எடுத்தாச்சுன்னா 10 புக்குலேயும் அதோட கண்டென்ட் வந்து ஒவ்வொரு திசையில் மாறி கிடக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈசானிய பகுதியில் வந்து போர்வெல் அமைக்கிறது சிறந்தது அப்படின்னு சொல்லி வாஸ்து புக்கில் சொல்லியிருக்காங்கன்னு வைங்க. மற்ற பகுதியில் அமைச்சிருந்தாங்கன்னா அது சிறந்தது இல்லை, வீட்டில் உள்ளவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா ஏற்படுத்தாது. ஓகேவா? ஒரு போர்வெல் எப்படி வீட்டில் உள்ளவங்கள பாதிக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ எங்களோட வீட்டில், என்னோடய வீட்டில் அக்னி மூலையில் தான் என்ன இருக்குது, போர்வெல் இருக்குது, ஈசானிய பகுதியில் இல்லை. சரியா? அப்போ போர்வெல்லுக்கு தக்கன, அதாவது அக்னி மூலையில் 2 போர்வெல் இருக்குது, ஒன்றும் இல்லை 2 போர்வெல் இருக்குது. அப்போ எனக்கு ஏதாவது ஆபத்து நேரிடுமா என்ன? வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அது வந்து சாஸ்திரப்படி நம்ம வந்து பண்ணணும். இப்போ அந்த ப்ரொசீஜர் வைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஈசானிய பகுதியில் போர்வெல் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல நீரோட்டம் கிடைக்கலன்னா என்ன செய்வீங்க? போர் பாயிண்ட் பார்ப்பீங்க இல்லையா, அந்த தண்ணீர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி. இப்போ வந்து டிஜிட்டல் மீட்ரு கூட வந்துடுச்சு, நீரோட்டத்தை கீழே கண்டுபிடிக்கக்கூடிய மீட்ரு கூட வந்துடுச்சு. அப்படி பார்க்கும்போது ஒரு வேளை ஈசானிய பகுதியில் உங்களுக்கு நீரோட்டம் கிடைக்கல, கன்னி மூலையில் தான் கிடச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அங்கே போர் போடலாம், தவறு கிடையாது. சரியா? இது ஒன்று. இதை கிளியர் பண்ணிக்கிட்டீங்களா? இதில் வந்து எந்த குழப்பமும் நீங்கள் படணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா?
இப்போ வந்து அந்த போர்வெல் வந்து உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இன்னொருத்தர் இடத்துல இருக்குது அப்படின்னாலும் சில பேர் குழம்புவாங்க. இன்னொரு இடத்துல அதே இந்த பகுதியில் இருக்குது. இப்போ இந்த வீட்டுக்கு இது கன்னி மூலை, இந்த வீட்டுக்கு இப்போ இதில் ஒரு வீடு இருக்குன்னு வைங்க, இந்த வீட்டுக்கு வந்து அது தென்கிழக்கு அக்னி மூலை. சரியா? ஓகேவா? அதனால் தயவுசெய்து வீட்டுக்கு பின்னாடி இன்னொருத்தர் இடத்துல போர்வெல் இருக்கிறதெல்லாம் நீங்கள் உள்ள உங்களோட வீட்டுக்கு அஃபெக்ட் ஆகும், வீட்டில் உள்ளவங்களை அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு தயவு செய்து திங்க் பண்ண வேண்டாம். சரியா? இது வந்து அவங்களோட இடத்துல இருக்கிற போர்வெல்லு, இதுக்கும் உங்கள் வீட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. சரியா? இதனால் இந்த போர்வெல்னால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பாதிக்கும் அப்படின்னு எந்த சாஸ்திரத்துலேயும் சொல்லலை. ஓகே, இதை தயவுசெய்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஈசானிய பகுதியில் தான் போர்வெல் போடணும்னு எந்த ஏட்லேயும் எழுதப்படலை. இது வந்து மனிதன் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறான். சாஸ்திரத்தில் வந்து நிறைய மூட நம்பிக்கையை உள்ளே திணிச்சு திணிச்சு நிறைய பாதிப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. சில பேர் ஈசானிய பகுதியில் என்னது தண்ணி இல்லாமல் மற்ற இடத்துல தண்ணி இருந்தும் போர் போடாத வீடுகள் நிறைய இருக்குது. காரணம், ஈசானிய பகுதியில் தான் போர் போடணும், அதுதான் ரூல்ஸு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மற்ற இடங்களில் வந்து போர் போடக்கூடாது அப்படின்னு. சரியா? இது வந்து அந்த மாதிரி சொல்லப்படலை. நீர் ஆதாரம் எங்கே இருக்கோ அதை கணக்கு பண்ணி நம்ம போர்வெல் ஆழ்துளை கிணறு போடலாம். ஓகேவா? இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதனால் வீட்டில் உள்ளவங்க செல்வ வளமோ சரி, வீட்டில் உள்ள ஏதோ ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறது முழுமையாக மூட நம்பிக்கையை தான் சாரும். தயவுசெய்து இதை பார்க்குறவங்க தெளிவுபடுத்திக்கோங்க. போர்வெல்லை வந்து ஈசானிய பகுதியில் தான் போடணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த நீரோட்டம் ஈசானிய பகுதியில் அமைஞ்சிருந்ததுன்னா நீங்கள் போடுங்க, தப்பில்லை. நீரோட்டம் மற்ற பகுதிகளில் கிடைக்கிதுன்னா தாராளமாக நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு தான் இன்னொரு சொல்யூஷனும் சொல்லியிருந்தேன். ஒருவேளை உங்களுக்கு நெகட்டிவாக திங்கிங் வருது அப்படின்னா ஒரு டம்மி போர் வேணால் ஈசானிய பகுதியில் போட்டுக்கலாம். அது செலவு தான், இருந்தாலும் ஒரு டம்மி போர் மன திருப்திக்காக வேணால் போட்டுக்கோங்க. சரியா? இது குறித்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குனாலும் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.